ரெண்டாவது, நடப்பு அரசியலுக்குள்ளே வந்தால் தான் மக்கள் மனசில் போய் உட்கார முடியும். நம்ம ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயத்தையே நம்ம திரும்ப திரும்ப நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து அதான் தெரியும் இல்லையா, எல்லாருமே தெரியும். இப்போ இப்போ சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேர் தான் போட்டின்னு சொல்லிட்டீங்க. ஃபஸ்ட்டு மாநாட்டில் விக்கிரவாண்டியிலேருந்து நம்ம செகண்ட் மாநாடு ஆறு டிஸ்ட்ரிக்ட் போகும்போது விஷயங்களை நீங்கள் கன்வே பண்ண விஷயந்தான். பட் அதற்குள்ளே நீங்கள் சொன்னது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் மக்கள் மத்தியில் வேணால் மக்கள் வந்து நீங்கள் மனசில் உட்காரணும்னா இன்றைய அரசியல் கையில் எடுக்கும், என்ன நாட்டு நடக்குது. நீங்கள் பொதுவாக நம்ம யாரையுமே அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு இலக்கை நோக்கி போகிறங்கும் போது இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், மக்களுக்கு என்ன தேவை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் பிறகு யார் வரணும்னு யாருக்குமே தெரியாது. ஸோ மக்களுடைய கையில் தான் இருக்குது. இவரில் உட்கார வைக்கிறதா, அவரில் உட்கார வைக்கிறதா, மூணாவது உட்கார வைக்கிறங்கிறத மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு தான் அது. அவர்கள் எப்படி எடுப்பான்னு யாருக்குமே தெரியாது. பட் யாருடைய இலக்கை சேர்ல போய் உட்காரணும்னு ஆசைப்படுறீங்களோ அது மக்களுக்கான விஷயங்கள் தான் நீங்கள் கன்வே பண்ணணும். இவர் அடித்து அவர் அடித்து இவர் அடிச்சுன்றத மேட்டரில் கொண்டு போகிறதுல வந்து வேஸ்ட். எல்லாருக்குமே நீ மக்கள் எல்லாருமே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காங்க அரசியலை, எல்லாருக்குமே அரசியல் தெரியும். இப்போ ஒருத்தரை பற்றி சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மக்கள்கிட்ட ரீச் ஆகணும்னா நீங்கள் சொன்னது மாதிரி சம்பவங்கள் நடந்த ஒரு விஷயங்களை இனிமேல் நடக்காத அளவுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணணும். ஸோ பார்க்கலாம். இப்போ சிறப்பு பொதுக்குழுங்கிறதுனால இந்த இரு முப்பத்தஞ்சு நாட்களாக நான் எந்த வேலையிலுமே இறங்காதனால இது சம்பந்தமாக ஒரு விஷயத்தை பேசணுங்கிறதுக்காக அந்த நடந்த சிறப்பு பொதுக்குழுவாக தான் நான் நினைக்கிறேன். பெரிய அளவில் வந்து விஷயங்கள் அதுக்குள்ளே கன்வே பண்ணலை.
நிச்சயமா சார்.